இன்றைய தினம் பட்டம் பகல்ல மர்ம நபர்கள் ஒரு பேரூராட்சி தலைவரை கொலை செய்வதற்காக அலுவலகத்துக்கு சென்று வெடிகுண்டு வீசுகிறார் என்று சொன்னால் இந்த ஆட்சியிலே சட்ட ஒழுங்கு சரியா இருக்கின்றதா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
பல மடங்கு உன் முறை தொடங்கு, பகைவன் இருக்கின்ற இடத்தினை நீ அடங்கு. தனியாய் நீ இறங்குற நேரம் இது சரியாய்.
ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு திருட்டு வழக்கில் இருக்கின்றவரை தேர்ந்தெடுக்கின்ற ஒரு நிலைமை திமுகவிலே இருக்கின்றது. அங்கதான் சர்வசாதாரணமா கொள்ளையடிக்கிறாங்க. ஏன்னா கொள்ளையடிக்கிறதுக்கு தயாரா இருக்கின்றதா இப்படிப்பட்ட பதவிக்கு திமுக கட்சி அவர்களை நியமித்து தேர்ந்தெடுக்குது. அந்த காலகட்டத்தில் இன்னைக்கு பள்ளிக்கு போக முடியல மாணவர்கள், கல்லூரிக்கு மாணவர்கள் போக முடியல. ஓராண்டு அவர்களுக்கு வீணாகிவிட்டது என்று மன உளைச்சல்ல மாணவர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆன்லைன் வகுப்பு நடத்தணும், ஆன்லைன்ல தேர்வு நடத்தணும். நல்ல தேர்வு எழுதி பட்டம் வாங்கினாங்க கல்லூரி மாணவர்கள். பள்ளியில படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம்.
வந்து நிப்பேண்டா சின்ன பையன் அப்பேண்டா தனியாக வந்து இருக்கேண்டா இப்ப நீ மூக்கல நாக்குல குத்துற சோக்குல செத்துற போறா சிறுவண்டு ஒரு பேச்சில.
2 ஆண்டுக்கு ஒரு முறை மாநில அரசு 2 கோடி ரூபாய் நிதி விதி கொடுத்து பன்னாட்டு ஜவுளி கண்காட்சி ஏற்படுத்தணும். இப்படி கைத்தறி துணி அதிகமாக விற்க கைத்தறி நெசவாளர்களுக்கு உதவ அண்ணா திமுக அரசு எடுத்த நடவடிக்கை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து
மவனே என்ன மோதிட வாடா, தனியா வர நீ இப்ப வாடா, வெறியாகுது வாய்.
மக்களை, தமிழகத்தை பை பை ஸ்டாலின்.
மவனே என்ன மோதிட வாடா, தனியா வர நீ.